நான் இதை பற்றி பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு பார்த்தா ரொம்ப ஓவரா போகிறாங்க. இல்லை, நம்ம இருக்கிறது தமிழ்நாடா இல்லை பாகிஸ்தானா? ஐயோ, மண்டக்குள்ள ஓடுதியா நைட் எல்லாமே. நம்ம இருக்கிறது தமிழ்நாடா இல்லை பாகிஸ்தானான்ட்டு. எங்க பார்த்தாலும் கொலை, கஞ்சா, கற்பழிப்பு, என்னையா நடக்குது இது இங்க? இல்லை தமிழ்நாடா இது பாகிஸ்தானா? இந்த இப்போ ரீசெண்டாக திருத்தணியில் ஒரு சம்பவம். தன்னோட குடும்பத்தை அங்க தனியா தவிக்க விட்டுட்டு நம்ம தாய்நாடு தமிழ்நாடை நம்பி சென்னைக்கு பொழைக்க வந்திருக்காரு. அப்படி பொழைக்க வந்தப்ப சென்னை சென்ட்ரல்ல இருந்து லோக்கல் ட்ரெயினை பிடிச்சி அவர் வேலை செய்யற இடத்தை நோக்கி போயிருந்திருக்காரு. அப்போ போறப்ப சென்னை பகுதியை சேர்ந்த ஒரு 4 நாதாரி நாய்ங்க அதே ட்ரெயின் அந்த லோக்கல் ட்ரெயின்ல ஏறி வந்திருக்காங்க. அப்படி வந்தப்ப அந்த ரீல்ஸ் பைத்தியம் போல அந்த 4 இளைஞர்களும், இளைஞன் சொல்ல விட கூசுது, 4 நாதாரி நாய்களும் ரீல்ஸ் பைத்தியம் போல அப்படி ரீல்ஸ் பண்ண கூப்பிட்டு இருந்திருக்காங்க. யாரு? அந்த இளைஞனை. அவர் ஒத்துக்கலை. இல்லை எனக்கு நான் இது தெரியாது அப்படி இதில் சொல்லியிருந்திருப்பார் போல. இதை ஒரு காரணமாக வச்சுக்கிட்டு அந்த இளைஞனை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு வெட்டு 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 கூசுதியா கண்ணு. அந்த வீடியோ நான் பார்க்கும்போது வெட்டு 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 வெட்டுன்னு வெட்டுறான். ஏன்டா இதெல்லாம் நீங்களாம் மனுஷன் தானாடா? 17 வயசுலயே ஒருத்தவன் கத்தி பிடிக்கிறானா அதுக்கு காரணம் யாரு? பெத்தவங்க. லே, நீ உன் புள்ளைய ஒழுங்கா வளர்த்துருந்தா உன் புள்ள ஒழுங்கா வளர்ந்துருக்கும்டா. மண்டையில கலர் அடிக்கிறானா போடுறாடி கட்டணது மண்டையிலேயே. என்னடா மண்டையில கோடு இங்கிட்டு கோடு? பெத்தவங்க தான் முதல்ல குற்றவாளி, அப்புறம் தான் அவன். நீ ஒழுங்கா வளர்த்துருந்தா உன் புள்ளையும் ஒழுங்கா வளர்ந்துருக்கும். நீ குடிச்சிட்டு எங்காச்சும் உளுந்து கிடந்தனா உன் புள்ளையும் குடிச்சிட்டு இப்படி தான் பண்ணும். அப்புறம் இன்னொன்று, எதுக்கு எடுத்தாலும் இந்த கவர்மெண்ட் அரசு தான் காரணம், டிஎம்கே தான் காரணம், ஏடிஎம்கே தான் காரணம், டிவிகே தான். அடே என்னடா இது கிறுக்குத்தனமா இல்லை? ஏன்டா சிஎம் வந்து இப்போ நான் தான் ஸ்டாலின் அங்கிள், இது அங்கே வர போகுது. ஸ்டாலின் சொன்னாரா அவன்கிட்ட, டே நான் தாண்டா அப்பா, சிகரெட்டு குடிடா, பீடி குடிடா, கஞ்சா குடிடா, டே நான் உன் அப்பா இருக்கேன்டா, எவனா இருந்தாலும் வெட்டுறா போடுறா கற்பழிடா அப்படின்னு சொன்னாரா? கிறுக்குத்தனமா இல்லை இது? ஏன்டா அவன் போயிட்டு குடிச்சுப்புட்டு பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் என்னடா பண்ணும்? இல்லை கவர்மெண்ட்டை சொல்லலாம், நான் வந்து சொல்ல வேணான்னு சொல்லலை. இப்போ கவர்மெண்ட்டை சொல்லலாம், அதுக்குன்னு ஒரு இது வேணாம், அளவு வேணாமாடா. அதுக்குன்னு எதுக்கு எடுத்தாலும் கவர்மெண்ட் கவர்மெண்ட், இவங்க தான் காரணம், அவங்க தான் காரணம், இவங்க தான் காரணம். ஸ்ரீமதி வழக்கம் என்னன்னு தெரியல, அஜித்குமார் வழக்கம் என்னன்னு தெரியல. இப்படியே சொல்லிட்டு போனால் இந்த வீடியோ போயிடும் 10 நிமிஷத்துக்கு மேலே, எக்ஸட்ரா எக்ஸட்ரா எக்ஸட்ரான்ட்டு. தண்டனைகள் பலமாக இருந்தால் தான் இதுமாரி தப்பு நடக்காது. நீ ஒருத்தன் தப்பும் பண்ணுறான்னா பப்ளிக்ட்ட விட்றான். சரி, உதாரணத்துக்கு இப்போ நானே சிஎம்மாக இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், ஆர்டி நந்தா சிஎம். இப்போ நாளைக்கே சிஎம் ஆகிட்டேன்னா அவன் வெட்டினா பாரு கை கரெக்டாக அந்த மணிக்கட்டு இருக்கு பாரு, இந்த மணிக்கட்டை உடச்சிருவேன். உடச்சிட்டு இங்கே இருக்க கழுத்தில் இருக்க நரம்பை உடச்சிருவேன், காலில் இருக்க நரம்பை உடச்சிருவேன், அப்புறம் எல்லாத்தையும் உடச்சிருவேன். அந்த மாதிரி நானா சிஎம் ஆனா பண்ணுவேன். வேணா ஓட்டு போட்டு பாருங்களேன் எனக்கு. ஓட்டு போட்டு பாருங்க, நான் நிற்கிறேன், அடுத்த தேர்தலே நிற்கிறேன், ஓட்டு போட்டு பாருங்க எனக்கு. அப்புறம் ஒரு தப்பு நடக்காது. நான்லாம் இறங்குனேன்னா தமிழ்நாடு தாங்காது. நானா வேணான்ட்டு இருக்கேன், இறங்க வச்சாதீங்க. நானா சத்தியமாக சொல்கிறேன், இந்த மண்ணை.